ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய டிப்ஸ் வந்து பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ டிப் நம்பர் 1 என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிற வெள்ளி கொலுசை நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்பவே கருப்பாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து கடையில் உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்லேயே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெளியிலேருந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு இதில் வந்து பேக் பண்ணி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தரும்போது நீங்கள் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம வந்து இட்லிக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா சோடா தூள், அது வந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற சுடுதண்ணி வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற வெள்ளி கொலுசை வந்து உள்ளுக்குள்ளே போட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஊற விட்டுருங்க. இப்போ நம்ம இதை வந்து எடுத்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம போடும்போது ரொம்ப கருப்பாக இருந்தது, இப்போ ஓரளவுக்கு கலராக இருக்குது. அந்த பாக்ஸில் வந்து அடியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த கொலுசில் இருக்கிற அழுக்கு எல்லாமே நிறைய வந்து அந்த பாக்ஸில் அடியில் தங்கிட்டு இருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு வந்து விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் வந்து அலுமினியம் ஃபாயில் கவர் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட வெள்ளி பொருட்களை வந்து ஒரு தடவை க்ளீன் பண்ணி பாருங்கள். நிஜமாக நீங்களே வந்து ஷாக் ஆகுற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகி கிடைக்கும். கஷ்டமே இல்லாமல் சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேய்க்கும் போது நுர வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக வந்து பாத்திரம் கழுவுற லிக்விட் வந்து சேர்த்துக்கோங்க. எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா நான் சிங்க்கு கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ரஷ் தான் இன்றைக்கி வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து நம்ம நார்மலாக வந்து டூத் ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து சரியாக தேய்க்கிறதுக்கு வராது. இது வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பிடிச்சி தேய்க்கும் போது நல்லா நமக்கு தேய்க்கும் போதே நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். நல்லா முன்னாடி பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். நல்ல பளபளன்னு சூப்பராக பளிச்சுன்னு வந்து க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரியான வெள்ளி பொருட்கள் வந்து கருத்து போய் இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த பாக்ஸே வந்து கடையில் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா 4 ரூபா 5 ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம கடைகள்லேருந்து இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் வந்து வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் டேக் வந்து நமக்கு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மேலே இருக்கிற கயிறை வந்து அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அது ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கழட்டி எடுத்துடலாம். நான் எப்படி கழட்டுறேன் அப்படின்னு பாருங்கள். அந்த மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே சின்னதாக ஒரு இது பைப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வந்து லைட்டாக இப்படி பிடிச்சி வந்து இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக கழண்டு வந்துடும். இதை யூஸ் பண்ணி சூப்பரான ஆர்கனைசர் எல்லாமே நம்ம வந்து பண்ண முடியும். இதை வந்து நிறையா வந்து பொருட்களை வந்து ஹேங் பண்ணி வைக்க முடியும். நல்லாவே வெயிட்டும் உங்களுக்கு தாங்கும். இது வந்து ஒரு சின்ன ஐடியாவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கழட்டி தனியாக எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இதை எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்டிகள் வந்து நிறைய வச்சுருப்போம். ரொம்ப ரேராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி கரண்டிங்க வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது அதை வந்து இந்த மாதிரி டேக்கில் வந்து போட்டு விட்டுருங்க. அந்த கைத்தை வந்து அந்த கரண்டியோட ஓட்டை இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து விட்டு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து எடுக்க வந்துடும். அவ்வளோதான். இதை எடுத்ததுக்கு அப்புறமா அந்த லாக் வந்து போட்டு விட்டுருங்க. உள்ளே இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா கிச்சனில் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் இதை வந்து சூப்பராக நம்ம வந்து ஹேங் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம வந்து ஹேங் பண்ணிட்டோம். நல்ல வெயிட்டுமே உங்களுக்கு தாங்கும். உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பொருட்களை வந்து ஹேங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் போட்டு ஹேங் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ வெயிட்டு தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு டிப்ஸ் இதை யூஸ் பண்ணி என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் நிறைய சாவியெல்லாம் அந்த மாதிரி வந்து வச்சுருப்போம். இதுக்கு வந்து நம்ம அவசரத்துக்கு எங்கன்னா ஒரு சில சாவிகள் வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா தேடிக்கிட்டு இருப்போம். அதுக்கு வந்து கீ ஹோல்டராக தான் இதை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா கீயையும் வந்து அந்த இதில் போட்டு விட்டுருங்க. போட்டு நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக இதுவுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மள நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரைஸ் டேக்கை வந்து கட் பண்ணி தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவோம். ஆனால் இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயங்களுக்கு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம கடைகள்ல இருந்து வாங்கிட்டு வர்ற பூண்டு பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நம்ம தனித்தனியாக உதிர்த்து விட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உரிக்கையே ஆரம்பிப்போம். அந்த மாதிரி தனித்தனியாக உட்காந்து ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி உதிர்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து மொத்தமாக ஒன்றா சேர்த்து இதை வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பூண்டுமே நல்லா நிறைய வந்து நம்ம உரிக்காமையே நமக்கு வந்து அது உரிச்ச மாதிரி கிடைக்கும். இப்போ இதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற மத்து தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பூண்டு நல்லா காஞ்சிருக்கிற பூண்டுன்றதுனால லைட்டாக மெதுவாக வந்து ஒரு 2-3 தட்டு ஒரு ஒரு பூண்டுக்கு மேலேயும் இப்படி வந்து தட்டி விட்டுருங்க. இதுவே பச்சை பூண்டாக இருந்தது அப்படின்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் தட்டிட்டீங்க அப்படின்னா பூண்டு வந்து நசுங்கி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா காஞ்ச பூண்டு அப்படின்னா நமக்கு பார்க்கும்போதே தெரியும்ல, அதனால நீங்கள் இந்த மாதிரி வந்து தட்டி விடுங்க. மெதுவாக எல்லா பூண்டுக்கு மேலேயும் வந்து வச்சு லைட்டாக நீங்கள் தட்டி விட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக எல்லா பூண்டுமே வந்து உதிர்ந்து வந்துடும் உள்ளுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் அந்த பூண்டை வச்சு நல்லா கைகளில் முடிஞ்ச வரைக்கும் இப்படி வந்து கசக்கி கசக்கி விடுங்க. இந்த மாதிரி கசக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பூண்டு வந்து அந்த தோல்ல இருந்து உறிஞ்சு தனியாக வந்துடும். நமக்கு இந்த மாதிரி செய்யும்போது 2 வேளை வந்து ஒரே சமயத்தில் முடிஞ்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், உங்களுக்கே வந்து பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில பூண்டு வந்து தனியாகவே வந்து உதிர்ந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு முறத்தில் கொட்டிட்டு நம்ம இந்த பூண்டோட அந்த தோல் எல்லாத்தையுமே வந்து புடச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொஞ்சம் பூண்டு வந்து நமக்கு ஒரு 2-3 நாளைக்கு நம்ம வந்து சாம்பாருக்கு வந்து சேர்க்குற அளவுக்கு பூண்டு வந்து தனியாக உறிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
பூண்டு வந்து நீங்கள் தட்டும்போது ரொம்ப மெதுவாக தான் தட்டணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தட்டிட்டீங்க அப்படின்னா பூண்டு வந்து நசுங்கி போயிடும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த முறத்தில் நம்ம போட்டிருந்தோம்ல, ஃபுல்லாக வந்து புடச்சி விட்டுட்டு அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம தனியாக போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டைமும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். வேலையும் வந்து ரொம்ப குயிக்காக முடிஞ்சிரும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம டீ வடிகட்டியெல்லாம் பழசாக போயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவோம் இல்லையா? இந்த டீ வடிகட்டி யூஸ் பண்ணி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து அதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் வந்து பாத்திரம் கழுவும் போது நிறைய டென்ஷனை இது வந்து நமக்கு குறைச்சி கொடுக்கும். அப்படி என்ன டிப்ஸ் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஆணி வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஆணி கூட போதும். என்னோட சிங்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சைடில் வந்து அந்த கல் வச்சு பூசி இருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சமாக சிமெண்ட்டு அந்த சைடு கேஃபில் எனக்கு நேராகவே தெரியும். ஸோ அந்த இடத்துல நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு ஆணியை வச்சு இந்த மாதிரி அடிச்சு விடுறேன். அது வந்து சிமெண்ட்டு அப்படிங்கிறதுனால நான் வந்து ஆணி வச்சு அடிச்சிருக்கேன். உங்களோட சிங்க் வந்து நீங்கள் ஃபுல்லாக டைல்ஸ் கவர் ஆகி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்ம கிளிப்பு வந்து ஹேங் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து பொருளெல்லாம் மாட்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி கிளிப்பு வந்து யூஸ் பண்ணி நீங்கள் ஒட்டி விட்டுக்கோங்க டைல்ஸில். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஈஸியாக ஆணி அடித்து இதை வந்து சரி பண்ணிட்டேன். அப்படியே அந்த டீ வடிகட்டி எடுத்துகிட்டு போய் அந்த ஓட்டை இருக்கும் இல்லையா, அதில் அப்படியே மாட்டி விட்டோம் அப்படின்னா இது சூப்பராக நின்றுக்கும். நம்ம பாத்திரம் கழுவும் போது சேர்ற அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வேஸ்டேஜ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஃபில்டரில் கொட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு டஸ்ட்பினில் வந்து தட்டி விட்டுடலாம். திரும்ப இதை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து போட்டு செட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸாக இருந்தாலும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க மார்க்கரு, பென்சில், பென்னு, அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் இதெல்லாம் யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, செவுத்துல வந்து கிறுக்கி விட்டுருவாங்க. இப்படி வந்து கிறுக்கி கரையாயிருச்சு அப்படின்னா வீட்டில் நம்ம வந்து வச்சிருக்கிற பர்ஃப்யூம் மட்டுமே யூஸ் பண்ணி சூப்பராக இதை வந்து க்ளீன் பண்ணிடலாம். லைட்டாக வந்து பர்ஃப்யூம் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறேன். ஸ்ப்ரே பண்ணும்போதே பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து அது கரைஞ்சி கீழே வந்துடும் அந்த கலர் எல்லாமே. ஸோ துடைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து சுண்ணாம்பு சவர் அப்படிங்கிறதுனால நான் வந்து துடைக்கும் போதே எனக்கு அந்த சுண்ணாம்புமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் வந்து தனியாக வந்துருச்சு. ஆனால் இதுவே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் தாராளமாக இதை வந்து ட்ரை பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அது வந்து க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஷேர் பண்ணின எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.